கடல் பாசி உரம் வந்து ரொம்ப உதவி பண்ணுதுங்க. இப்போ கொஞ்சம் டிராகன் ஃப்ரூட்டும் நம்ம தோப்புக்குள்ள வந்து வெயில் கிடைக்கிற இடத்துல பண்ணி பார்க்கலான்னு டெமோக்காக பண்ணி பார்த்தனுங்க. பரவாயில்ல, நம்ம ஏரியாலையும் அது கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆகுது. இன்னும் ஃப்ளவரிங் ஆகல. ஒரு மூணு மாசம் பிளான்ட் தான் நல்ல முறையிலேயே க்ரோத் ஆகி பரவாயில்ல. அதுக்கும் நான் வந்து இப்போ கடல் பாசி உரங்கள் வந்து காய்க்க ஃப்ளவரிங் ஆன பிறகு கொடுத்தா போதும்னு சொன்னாப்லைங்க. நான் இப்ப இருந்தே லைட்டா அதுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிச்சேன். அது நல்லா க்ரோத்து நம்ம மற்றதை விட நல்லா க்ரோ வளர்ச்சி உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியுது. நல்லா பச்சையமா இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு மூணு மாசம் டிராகன் ஃப்ரூட் பிளான்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா டயர்ல இருந்து வெளியே வந்துருச்சு, நிறைய பிரான்ச்சஸ் வருது. அஹ் நம்ம அதெல்லாமே கண் கூட பார்க்க முடியுது. எனக்கு அதனால வந்து கடல் பாசி உரத்துல வந்து நல்ல நம்பிக்கை இருக்குது. எல்லா விவசாயிகளும் இதை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல உற்பத்திகளை வாங்கி கடல் பாசி உரங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பா நீங்களும் வளமடையலாம்.
இப்ப நம்ம கிட்ட இருக்கிற இந்த உரத்தை வந்து விவசாயிகள்லாம் தேவை அப்படின்னு எப்படி நம்ம வாங்குறது?
இப்போ நீங்க தேவை அப்படின்னா என் நம்பர் மூ என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்க.
சரி.